ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, அனைவருக்கும் தான் நினைத்தது உடனே நடந்துவிட வேண்டும் என்ற ஆசை. இன்றைய காலத்தில் யாருக்கும் பொறுமை இல்லை தங்கமே. வேகம் வேகம், அவர்கள் கேட்டதை உடனே கொடுத்து விட வேண்டும் என்ற ஆசை எனக்கும் உண்டுதான். இந்த வாராகி தாய்க்கும் நீங்கள் கேட்டதை உடனே கொடுத்து விட வேண்டும் என்ற ஆசைதான் தங்கமே. இன்னும் 3 நாட்களில் முத்தான 3 செய்திகள் உன்னை தேடி மொத்தமாக வரப்போகிறது. இது உன் வாராகி தாயின் சத்திய வாக்கு. கேள், முழுவதுமாக கேள். நீயும் யோசித்துத்தான் பார்க்கிறாய், நீயும் பொறுத்திருந்துதான் பார்க்கிறாய். தினம் தினம் ஒவ்வொரு சோதனை உன் மனமே உனக்கு நடத்தி கொண்டிருக்கிறது. ஆனாலும் ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒவ்வொரு படிப்பினையை தந்து கொண்டுதான் இருக்கிறது. நல்லதும் கிடைக்கிறது, கெட்டதும் கிடைக்கிறது. அதுவே உன் வாழ்க்கையில் நிகழ்ந்தும் கொண்டிருக்கிறது. நீ தாண்டி கடந்து வந்த நிமிடங்கள் உன் மனதில் பக்குவத்தை காண்பிக்கிறது தானே, உயர்வான பாதையாக வழிநடத்துகிறது தானே. நீ ஒரு முறை விழலாம், இருமுறை விழலாம், ஆனால் எழுந்து நின்று விட்டால் உன்னை வீழ்த்த வரும் எந்த ஒரு எதிர்மறையும் உனக்கு நேர்மறையாகத்தான் அமையும். உன் வாராகி தாய் சொல்வதை நம்பிக்கையோடு கேள், கவலை கொள்ளாதே. 100 முறை உடைந்து போனாலும் 1000 முறை உன்னை உருவெடுக்கச் செய்வேன் இந்த தாய். அதற்கான வலிமையையும் நான் தருவேன், நம்பிக்கையையும் தருவேன். ஆனால் இந்த வாராகி தாயின் வார்த்தைகள் மட்டும் நம்பிக்கை வைத்துவிடு. எந்த ஒரு செயலுக்கும் உன் சொந்த காலிலேயே நின்று பழகு. மிகவும் தேவைப்படும் போது மட்டும் அடுத்தவரின் உதவியை நாடு. அவர்கள் உதவ மறுத்தால் வருத்தமோ கோபமோ அடையாதே. அவர்கள் இல்லாமலேயே உன்னால் வாழ முடியும் என்று நிரூபித்து காட்டு. தவறுகளை தன் மீது வைத்துக்கொண்டு மௌனம் காப்பவரிடம் கவனமாக மட்டும் இருந்துவிடு. கோபத்தில் நீ பேசும் வார்த்தைகளை வைத்து இறுதியில் உன் மீதுதான் தவறு என்று சொல்லிவிடுவார்கள். இப்படி நிறைய முறை அடிபட்டிருக்கிறாய், அனுபவப்பட்டிருக்கிறாய். எதை கொடுத்து நல்ல பெயர் தொடர்ந்து வருவார்கள். நினைத்தாலும் அதை கொடுக்கும் வரைதான் அந்த பெயர் நிலைக்கும் என்று நினைவில் வச்சுக்கோ. பூக்கள் யார் கழுத்துக்கு மாலையாக போகிறோம் என்று நினைத்து பூக்காதே. பூப்பதுதான் அதனுடைய வேலை. அதுபோல் உன் வேலையை நீ செய், அதன் பலன் தானாக வந்து சேரும். வாழ்வது ஒரு முறை, ஏன் பிறப்பதே ஒரு முறை. பிறப்பதே ஒரு முறைதான். யாரை பார்த்தும் பயப்படக்கூடாது. தைரியமாக நீ போராடணும். வெற்றி உன் பக்கம் நிச்சயமாக இருக்கும். யாரிடமும் பேசிக்கொண்டே இருக்காதே.
வளவளவென்று பேசிக்கொண்டே இருக்காதே. உன் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொண்டே இருக்காதே. பலவீனம் மற்றவர்களுக்கு தெரிந்துவிடும். உன்னை எதில் அடித்தால் எது வலிக்கும் என்று புரிந்து கொள்வார்கள். அதனால் உன்னை வச்சு செய்வார்கள். தங்கமே, தங்கமே, நான் எப்போது என் கரம் கொண்டு உன்னை இழுத்து வந்தோனோ மறுகணமே உனக்கு பிடித்த விஷயங்கள், நீ விரும்பிய வாழ்க்கை, நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இந்த தாய் உனக்கு கொடுத்து கொண்டே இருப்பேன். ஏன்னா அது எனது கடமை. இவைகளையெல்லாம் பெறுவதற்கு உனக்கு காலதாமதம் ஆகிறது. ஆனாலும் அதற்காக நீ காத்திருக்க வேண்டும். உடனடியாக நான் தந்துவிட மாட்டேன். எதை எதை எப்பப்போ இந்த வாராகி தாய் தரணும்னு நினைக்கிறேனோ, எந்த இடம் உனக்கு சரியான இடம் நேரமோ அந்த நேரத்தில் நான் தருவேன். அதுவரை நீ பொறுமையாக இருக்க வேண்டும். அவசரப்படக்கூடாது. நீ என்னை காண்பது சுலபம் அல்ல. பலர் எனது வாயிலில் தவம் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீ எதற்காக அவசரப்பட்டு கொண்டிருக்கிறாய்? ஏன் இந்த பதட்டம்? பாதுகாப்பு வளையமாக உன்னைத்தானே சுற்றி வருகிறேன். உன்னை என் பொக்கிஷமாகத்தானே இப்போது வரை வைத்திருக்கிறேன். உனது நீ விரும்பியபடி உனது வாழ்க்கையை உனக்கு கொடுக்கப் போகிறேன். அதை நீ உதிர்த்து விடாமல் பக்குவமாக வைத்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டு வாழ கற்றுக்கொள். நீ எப்போது என்னை முழுவதுமாக புரிந்து கொள்கிறாயோ அப்போதே எனது தரிசனமும் பரிபூர்ண ஆசீர்வாதமும் உனக்கு கிடைக்கும். உன்னை பற்றி யார் எப்படி வேண்டுமானாலும் பேசட்டும், எதை வேண்டுமானாலும் செய்யட்டும், எதை பற்றியும் நீ கவலைப்படக்கூடாது. நான் இருக்கும்போது நீ எதை செய்ய நினைத்தாலும் நீயாகவே செய், தனித்து செய், கூட்டு சேர்ந்து செய்ய முயற்சிக்காதே என்றுதான் சொல்கிறேன். ஏன்னா உன்னுடைய உழைப்பு வீணாகிவிடும். வெற்றி என்றவுடன் அல்ல, வெற்றி என்பதுதான் அந்த நேரத்தில் உனக்கு அவர்களுக்கு கிடைக்கும். தான் தான் அவ்வளவும் செய்ததாக கொண்டாடுவார்கள். எனவே உன்னுடைய உழைப்பு வீணாகிவிடும். கூட்டு சேர்ந்து செய்ய முயற்சிக்காதே. நீ எதிர்பார்த்தது தடைபடும், தன்னிச்சையாக செய்துவிடு. இந்த வாராகித்தாய் இருக்கிறேன் உனக்கு. உன்னுடைய பாதையில் மட்டும் திடமாக இருந்து கொண்டு இரு. நான் இருக்கும்போது யாரையும் தேடிச் சென்று உனது விருப்பத்தை சொல்ல முயற்சிக்காதே. முதலில் உன் மீது நம்பிக்கை வை. உன் மீது வைக்கிற நம்பிக்கை தான் இந்த வாராகித்தாயின் மீது நீ வைக்கிற முழு நம்பிக்கையாகும். இனி வரும் தருணத்தில் பார், நான் சொல்வதையெல்லாம் கேட்டால் ஜெயிக்கப் போவது நீயாகத்தான் இருப்பாய், நீயாக மட்டும்தான் இருப்பாய். என்னால் எதுவும் முடியும் என்ற நம்பிக்கையோடு இரு, நிச்சயம் அது முடியும். காரணம், உன்னுள்ளேயே தான் இந்த வாராகித்தாய் சுற்றி கொண்டு இருக்கிறேன். இன்னும் 3 நாட்கள் பொறுத்திரு. 10-10-24 உனக்கு அழகிய நாளாக மலரும், விடியும், அற்புதமான நாளாக இருக்கும். உன் வாராகி தாய் அன்று முத்தான 3 முத்தாய்ப்பான 3 நல்ல செய்திகளை, உனக்கான செய்திகளை, உனக்கான நிகழ்வுகளை, நீ யார் யாரெல்லாம் என்னென்ன வேண்டும் என்று நினைத்தீர்களோ அதில் 3 விருப்பங்களை நிறைவேறச் செய்யப் போகிறேன். சொற்ப காலத்திற்கு நாம் வந்து போகும் இடம் இந்த உலகம். இங்கு என்ன கிடைத்தாலும் போகும்போது எடுத்துக்கொண்டு போக முடியுமா? பெற்றதெல்லாம் விட்டு போவதற்கே என்ற நிலை இருக்கும்போது என்ன கிடைத்தால் என்ன, எவ்வளவு கிடைத்தால் என்ன? வெறும் கையுடன் வந்து நமக்கு கிடைத்ததெல்லாம் லாபம்தானே. பெறுவது குறைவாக குறைவாக இருந்தால் இழப்பதும் குறைவாகவே இருக்கும். எனவே அதனால் இருப்பதில் கிடைப்பதில் திருப்தியாக இரு. வாராகி தாயை சரணடைந்து விடு, சகலமும் கிடைக்கும். உனக்கான அடையாளத்தை இந்த உலகம் உணரும் வரை உன்னை சுற்றி வரும் விமர்சனம் ஒவ்வொன்றும் உனக்கு எதிராகத்தான் இருக்கும். அவற்றை எண்ணி வருந்தினால் நீ வருந்திக் கொண்டேதான் இருக்கணும். விமர்சனங்கள் மீது ஏறி மிதித்து நிமிர்ந்து நில். காலம், முயற்சி அனைத்தும் உனக்கானதாக கை கொடுக்கும். காலம் மாறும் தங்கமே. உன்னுடைய முயற்சி, உன்னுடைய விடாமுயற்சி கை கொடுக்கும். கனவு நனவாகும். உன்னை சுற்றி உள்ளவர்கள் உன்னை உணருவார்கள். ஆம் தங்கமே, ஆம் செல்லமே, உன் வாராகி தாய் சொல்கிறேன். இன்னும் 3 நாட்களில் முத்தாய்ப்பான செய்திகள் உன்னை தேடி வரப்போகிறது. ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.